பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பிரிவினை சபையை சார்ந்த சகோதரர் பஸ் நிலையத்திலே ஒரு துண்டு பிரசுரத்திலே இயேசு வருகிறார் என்று அச்சடித்து அங்கிருக்கின்ற எல்லா பயணிகளுக்கும் கொடுத்து கொண்டிருந்தார். அவ்வாறாக கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பேருந்தில் இருக்கிற நடத்துனரிடத்திலும் அந்த துண்டு பிரசுரமானது கொடுத்து அவர் சொல்கிறார், இயேசு வருகிறார். உடனே நடத்துனர் சொல்லுகிறார், இயேசு வந்தாலும் டிக்கெட் எடுத்துட்டு தான் பஸ்ஸில் பயணம் செய்யணும். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே இறைவன் இயேசு கிறிஸ்து தம்முடைய திருத்தூதரை இருவர் இருவராக அனுப்பி பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்கிற இந்த வார்த்தைகள் யதார்த்தமானவையா? இன்றைய உலகில் இந்த இறை வார்த்தைகளை பின்பற்றி வாழ முடியுமா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. பல்வேறு துறைகளிலே நாம் பணிக்காக ஆட்களை எடுக்கும் பொழுது இந்த உலகம் திறமைசாலிகளை எடுக்கிறது. ஒரு கல்வி பணியில ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ திகழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தேர்வினை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும், திறமைசாலி என்று நிரூபிக்க வேண்டும். ஒரு நல்ல அலுவலகத்திலே பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேர்முக தேர்வு, மற்ற அப்டிடியூட் தேர்வு என்று சொல்லி பல தேர்வுகளை வைத்து அங்கு வருகின்ற பலரிலே சில திறமைசாலிகளை தங்கள் நிறுவனத்திற்கு தெரிந்து கொள்ளுகிறார்கள். இப்படியாக உலகம் திறமைசாலிகளை, அறிவு சார்ந்தவர்களை உற்று நோக்கி தெரிந்து கொள்ளுகிறது தங்கள் நிறுவனத்திற்கு அல்லது தங்கள் பணிக்கு. ஞானம் நிறைந்த இயேசு கிறிஸ்து தான் துவங்கிய இறையரசு பணியை தமக்கு பின் ஆற்ற எளிய ஏழை பாமர மீனவ மக்களை தெரிந்து கொள்ளுகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு இருவிதமான பிரிவினருக்கு சவாலை வைக்கிறது. ஒன்று, நற்செய்தியை அறிவிப்பவருக்கு; இன்னொன்று, நற்செய்தியை செவிமடுப்பவருக்கு. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல, பயணத்திற்கு கைதடிக்கிற உணவு, பை, இடைக்கச்சைகள், செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். நற்செய்தியை அறிவிக்கிறவர் முழுவதுமாக யாரை நம்பி செல்ல வேண்டும்? கடவுளை நம்பி செல்ல வேண்டும். நம்முடைய கத்தோலிக்க பங்குகளிலே பாரம்பரியமாக நாம் பின்பற்றி வருகின்ற ஒரு முறை, ஒவ்வொரு பணிமாற்ற நிகழ்விலும் புதிய பங்கு தந்தை பங்கிற்கு வருகை தரும் பொழுது பங்கில் இருக்கின்றவர்கள் தான் அவருக்கு எல்லாம், பங்கு மக்கள் தான் அவருக்கு எல்லாம் என்று சொல்லி நாம் அனைவரும் அவரை அன்போடு பாசத்தோடு வரவேற்கின்றோம். நாட்கள் செல்ல செல்ல அந்த பாசம், அந்த அன்பு சிறிதே குறைந்து போகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள். மாறாக அழைக்கப்பட்டவர்கள், நற்செய்தியை அறிவிப்பவர்கள் முழுவதுமாக கடவுளுடைய பராமரிப்பையும் பாதுகாப்பையும் மட்டுமே நம்பி வாழ வேண்டும் என்று இயேசு அழைப்பு விடுக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியம்? மிக முக்கியமாக பங்கு தளங்களில் பணியாற்றும் பொழுது அந்த பங்கு தந்தைக்கு தேவையான அடிப்படை காரியங்களை பார்த்து கொள்ளுகிற ஒரு கடமை, பொறுப்பு அந்த பங்கு தளத்தில் இருக்கிற பங்கு மக்களுக்கு இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அது நடைமுறை நடைமுறையாக நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம். அதுதான் கடவுளுடைய பராமரிப்பு வெளிப்படுகின்ற ஒரு தளமாக இருக்கிறது. கடவுள் அங்கிருக்கின்ற இறைமக்கள் வழியாக அங்கு பணி செய்ய வருகிற பங்கு பணியாளரை பராமரிக்கிறார். இதிலே நம்பிக்கை இல்லாத நற்செய்தி அறிவிப்பாளர்கள், அருட்பணியாளர்கள் தங்களுக்கென பணத்தை, சொத்துக்களை சேர்த்து வைப்பதை நாம் பார்க்கிறோம். இது நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்படியாக அவர்கள் செய்யும் பொழுது நற்செய்தி அறிவிக்கும் பணிக்கு ஒரு பெரும் தடையாக இருக்கிறது. பணிமாற்றமாகி செல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் இங்கு ஒரு கட்டிடத்தை கட்டி கொண்டிருக்கிறேன், இதை கட்டி முடித்த பிறகு நான் மாற்றலாகி செல்லுகிறேன் என்று ஆயத்தம் சொல்வது, அல்லது நான் தென்னம்பிள்ளைகளை வைத்திருக்கிறேன், அவை காய்த்து கனி தந்து அந்த இலைகளையெல்லாம் துளிர்த்து மகிழ்ந்த பிறகு நான் இங்கிருந்து மாற்றலாகி செல்லுகிறேன் என்கிற ஒரு பற்று இடத்திலே நமக்கு வந்து விடுகிறது. ஆகவே இறைத்தூது பணியை செய்யக்கூடியவர்கள், நற்செய்தி பணியை செய்யக்கூடியவர்கள் கடந்து கொண்டு இருப்பவர்களாகவே இருக்க வேண்டும். எங்கு நம்முடைய பணி கொடுக்கப்பட்டாலும், எங்கு நாம் அனுப்பப்பட்டாலும், அனுப்பப்பட்ட இடத்திற்கு செல்ல தயாராக இருக்க வேண்டும். அதற்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இயேசு நீங்கள் எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். ஏனென்றால் நாம் இந்த உலகம் சார்ந்த பணத்தையோ பொருட்களையோ சொத்துக்களையோ சேர்க்கும் பொழுது என்னவாகிறது என்று சொன்னால், அதை எப்படி பாதுகாப்பது, அதை எப்படி பத்திரமாக வைத்துக் கொள்வது என்கிற ஒரு ஆவல் சிந்தனை அதிகமாகி நற்செய்தி அறிவிப்பு பணி குறைந்து விடுகிறது. இது நற்செய்தி அறிவிப்பு பணியாளர்களுக்கு வைக்கப்படுகின்ற ஒரு மிக பெரும் சவால். நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் கடவுளின் பணி செய்ய. ஆகவே நாம் முழுவதுமாக கடவுளை, அவருடைய பராமரிப்பை, அவருடைய நம்பிக்கையை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் என்பது ஒரு பெரும் அழைப்பாக, சவாலாக இருக்கிறது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியை செவிமடுக்கின்ற இறைமக்களாகிய நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு மிக பெரும் சவால், நற்செய்தி அறிவிப்பு செய்ய வருகின்ற நற்செய்தி அறிவிப்பாளர்கள், அருட்தந்தையர்கள், பங்கு பணியாளர்கள், அவர்களோடு நாம் எந்த அளவுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறோம். பல நேரங்களிலே பல பங்குகளிலே மாத சந்தா கட்டுவது என்பது ஒரு மிக பெரும் சவால். ஒரு சில பங்குகளில் பத்தில் ஒரு பங்கல்ல, நூறில் ஒரு பங்கு கட்டக்கூட இறைமக்கள் கடினப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார்கள், ஒரு பெண்மணி திருப்பலி முடிந்த பிறகு தன்னுடைய மகனோடு செல்லும் பொழுது அன்றைய நாளிலே பங்கு தந்தை வைத்த பிரசங்கத்தை பற்றி முணுமுணுத்துக் கொண்டே சென்றாராம். அந்த சிறுவன் தன் தாயை பார்த்து இவ்வாறாக சொல்லுகிறான், அம்மா, நீ போட்ட பத்து பைசாக்கு அவர் வச்ச பிரசங்கமே அதிகம்மா, பத்து பைசா போட்டுட்டு பத்து விஷயம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படி என்று அந்த சிறுவன் சொன்னானாம். அன்புக்குரியவர்களே, நமக்காக அனுப்பப்படுகின்ற அருட்தந்தையர்கள் அல்லது நற்செய்தி பணியாளர்கள் நமக்காக பணியாற்ற வருகிறார்கள். அவர்களை பராமரிப்பது, அவர்களுக்கு செவிமடுப்பது நம்முடைய அடிப்படை கடமையாக இருக்கிறது. அவர்களுக்கு செவிமடுக்கும் பொழுது நமக்கு என்ன நடக்கிறது? நன்மை நடக்கிறது. எந்த பங்கு பணியாளரும் பங்கு தளத்திலே, அது ஆன்மீக பணியாக இருக்கட்டும் அல்லது வளர்ச்சி பணியாக இருக்கட்டும், அதை முன்னெடுக்கும் பொழுது பங்கு மக்களாகிய நாம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தோம் என்றால் ஆன்மீகத்திலும் சரி அல்லது பொருளாதாரத்திலும் சரி நம்முடைய பங்கு வளர்ச்சி அடையும். ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது தடைபட்டுவிடும், எந்த வளர்ச்சியாக இருந்தாலும் சரி. இரண்டாவதாக இன்றைய முன்னுரையிலே வாசித்தார்கள் மிக அழகாக. பல நேரங்களிலே நம்மால் உதவி செய்ய முடியவில்லை என்றாலும், எல்லாராலும் பொருள் உதவியோ பண உதவியோ செய்ய இயலாது. செய்ய முடியவில்லை என்றாலும் நாம் நம்மாலான ஒத்துழைப்பை கொடுக்கும் பொழுது அங்கே நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. பங்கிலே ஒரு சிலர் இருப்பார்கள், ஒரு சிலர் இருப்பார்கள் எந்த ஒரு வளர்ச்சி பணியாக இருந்தாலும் அதற்கு தடை போடுபவர்கள், வேண்டாம் என்று சொல்லுபவர்கள். ஆகவே இப்படியாக நாம் இருந்தோமேயானால் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் எப்படி இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்? நற்செய்தியிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து மிக கடுமையாக சொல்லுகிறார், நீங்கள் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள், இது அவர்களுக்கு எதிரான சான்று ஆகும். எப்பொழுது நாம் நற்செய்தியாளரை, அருட்பணியாளர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு செவிமடுக்கவில்லையோ, அவர்கள் மனக்கசப்போடு நம்முடைய பங்கு தளத்தை விட்டு செல்லும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு இருந்து விடாது. ஆகவே இன்றைய நற்செய்தி இரு தரப்பினருக்கும் சவாலாக இருக்கிறது. அருட்பணியாளர்கள், துறவியர், குருக்கள், ஆயர்கள், நற்செய்தி அறிவிக்கின்ற ஒவ்வொருவர்களுமே நாம் எந்த அளவுக்கு கடவுளின் பராமரிப்பிலே, கடவுளின் பாதுகாப்பிலே நம்பிக்கையுடையவர்களாக எளிமையான இயேசுவின் ஏழ்மையை பின்பற்றி வாழ வேண்டும். தலை சாய்க்க கூட மண்மகனுக்கு இடமில்லை என்று வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து. அவரை பின்பற்றி அவருடைய நற்செய்தியை அறிவிக்கிற நாம் அதுபோன்ற ஒரு ஏழ்மையை, எளிமையை பின்பற்றுகிறோமா என்கிற கேள்வி ஒவ்வொரு அருட்தந்தையும் ஒவ்வொரு நற்செய்தி பணியாளரும் தங்கள் உள்ளத்தில் எழுப்பி இந்த நாளில் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல நற்செய்திக்கு செவிமடுக்கின்ற இறைமக்களாகிய நாம் அருட்தந்தைகள் வழியாக, ஆயர்கள் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற நற்செய்தியை செவிமடுத்து அவருடைய வழிநடத்துதலிலே நாம் நடந்து நம்முடைய வாழ்வை, நம்முடைய பங்குதளத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுகிறோமா, அல்லது தடைகற்களாக, இடையூறாக வளர்ச்சி எதுவும் நடக்க விடாமல் தடுத்தாட்கொண்டிருக்கிறோமா என்கிற ஒரு சிந்தனையை சிந்தித்து நாம் அனைவரும் நம்முடைய இறை அரசு இந்த இரு தரப்பினரோடும், அருட்தந்தைகளோடும் நற்செய்தி அறிவிப்பாளர்களோடும் இறை மக்களோடும் நற்செய்தியை செவிமடுத்துவர்களோடும் இணைந்து சிறப்பாக செயல்படும் பொழுது அங்கே உண்மையான இறையாட்சி, இயேசு கிறிஸ்து விரும்பிய இறையாட்சி நிலவுகிறது. அங்கேதான் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆகவே நம்முடைய பங்கு தளங்களில், நாம் இருக்கின்ற இடங்களில் பங்கு வளர்ச்சி பணிக்காக அல்லது பங்கு பராமரிப்புக்காக நாம் கொடுக்கும் பொழுது முகவாட்டத்தோடு கொடுக்காமல் முகமலர்ச்சியோடு கொடுப்போம். முகமலர்ச்சியோடு கொடுக்கும் பொழுது கடவுள் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நாளில் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை நீங்களும் நானும் செய்ய அழைக்கப்படுகிறோம். நற்செய்தி அறிவிப்புகிற பணி செய்கின்றவர்களோடு முழுமையான ஒத்துழைப்பை நாம் கொடுக்க அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்த ஒரு அற்புதமான வாழ்வை வாழ தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.